இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். ராகுல் காந்தியை பார்த்து பயந்து ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் சங்க பரிவாரங்களை மக்களும் உங்களை விரைவில் விரட்டி அடிப்பார்கள். அதற்கான ஒரு சம்பவம் நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் நடந்திருக்கு. அதாவது பாராளுமன்றத்திற்கு உள்ள ஒரு மிக முக்கியமான மக்கள் உரையை நிகழ்த்திவிட்டு ராகுல் காந்தி பார்லிமெண்ட்டுக்கு வெளியே வரார். அவர் வந்து செய்தியாளர்களை சந்திப்பது என்பது வழக்கம். அப்படி செய்தியாளர்கள் குழுமி இருக்கிறார்கள், சந்திப்பதற்காக செல்கிறார். செல்லும்போது இரண்டு பேர் பதற அடித்து கொண்டு வருகிறார்கள். ரெண்டு பாஜகவினுடைய எடுபிடிகள், அமைச்சர்கள் போர்வையில் இருக்கக்கூடிய ரெண்டு எடுபிடிகள், மோடி அமித்ஷாவினுடைய எடுபிடிகள் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். ஒருத்தருடைய பெயர் பிரகலாத் ஜோஷி, மற்றொருவருடைய பெயர் அஸ்வினி வைஷ்ணவ். இவங்க ரெண்டு பேரும் ஓடி வர்றாங்க. வந்து ராகுல் காந்தி கிட்ட, நீங்க செய்தியாளர்களை பார்த்து பேசுவதெல்லாம் சரிதான், ஆனா ஆதாரத்தோட பேசணும் அப்படின்னு சொல்றாரு. சொன்ன அடுத்த நொடி என்ன நடந்தது அப்படிங்கிறத நீங்க வீடியோவில் பாருங்க.
I'll also come and say hello. Come, let's stand together. Let's stand together. Come do it together.
Sir आपको लेकर कहीं बाइट दे रहे तो वो कह रहे थे कि आप बिना जो डाटा दे रहे हैं वो कहीं ना कहीं बिना तथ्यों के डाटा दे रहे हैं।
नहीं नहीं, देखिए मेरे पास डेटा है, मैंने कहा कि मैं ऑथेंटिकेट कर दूंगा। डिपार्टमेंट ऑफ जस्टिस फाइल्स हैं एप्स्टीन पे, हरदीप पुरी का नाम उसमें है, अनिल अंबानी का नाम उसमें है। अंबानी का केस चल सॉरी अदानी का केस चल रहा है, उसमें समन्स आई है। गवर्नमेंट ऑफ इंडिया ने अठारह महीने के लिए रिप्लाई नहीं दिया है। डायरेक्ट प्रेशर है प्राइम मिनिस्टर पे, वो सब जानते हैं। बट मेन बात यह है, देखिए बिना प्रेशर कोई हिंदुस्तान का प्राइम मिनिस्टर ये नहीं कर सकता। जो हुआ है, जो किसानों के साथ हुआ है, डेटा के साथ हुआ है, डिफेंस के साथ हुआ है, एनर्जी सिक्योरिटी के साथ हुआ है, कोई प्रधानमंत्री नहीं कर सकता है। नॉर्मल सिचुएशन वो जब ही करेगा जब किसी ने मतलब चोक लगा रखा है, ग्रिप ले रखी है और चोक लगा रखा है।
அதாவது ராகுல் காந்தி ஆதாரத்தோடு பேசணுமா? உடனே ராகுல் காந்தி சொன்னாரு, வாங்க வாங்க நாமெல்லாம் சேர்ந்து ஆதாரத்தோட பேசலாம் அப்படின்னு. அப்படி சொன்னதும் தான் இந்த ரெண்டு அமைச்சர்களும், இந்த ரெண்டு மோடி அமித்ஷாவினுடைய எடுபடிகளும் துண்டக்கானோ துணியை காணோன்னு அந்த இடத்துல இருந்து ஓடி மறைந்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. நமக்கு எல்லாருக்கும் தெரியும், ஊடகங்கள் பார்க்கறது அப்படிங்கிறதுனாலே பாஜகவுக்கு அலர்ஜி. ஏன்னா பாஜகவிற்கோ மோடிக்கோ ஆர்எஸ்எஸ்காரனுக்கோ ஊடகங்களை பார்த்து பேசுவதற்கான துணிச்சல் இல்லை. காரணம், அப்படிப்பட்ட மக்கள் விரோத செயல்களை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அதனால தான் நான் சொல்றேன், இன்றைக்கு ராகுல் காந்தி பாராளுமன்றத்திற்குள்ள உங்களை விரட்டி அடித்துக் கொண்டிருக்கிறார். மக்களும் உங்களை விரட்டி அடிக்கக்கூடிய காலம் வெகு விரைவில் வரப்போகிறது என்பதுதான். நீங்க எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஒலை கொதிக்கும் இல்லையா, அந்த மாதிரி கொதி நிலையில் இருக்கு. இனி கொட்டணும், பாஜக வீட்டுக்கு அனுப்பணும். அதற்கு இந்திய மக்கள் தயாராகிவிட்டார்கள் என்பதுதான் உண்மை. இப்போ நான் ஒரு விஷயத்தை சொல்றேன். நேற்றைக்கு பார்லிமெண்ட்ல ராகுல் காந்தி பேசிய உரை அது எந்த அளவிற்கு இப்போ வெளியில வந்ததுமே இவனுங்களுக்கு பதட்டம் தாங்காம நீ பேசாத, நீ பேசின ஆதாரத்தோட பேசு அப்படின்னு கோபமா பேசுறாங்க அப்படின்னா பார்லிமெண்ட்ல அவர் பேசியது என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ரெண்டே ரெண்டு முக்கியமான விஷயத்தை மட்டும் நான் இந்த இடத்துல பகிர்ந்துக்கணும்னு விரும்புகிறேன். ஒன்று, அவர் சொல்றார், ராகுல் காந்தி சொல்றார், நான் ஒரு புகைப்படத்தை காண்பிக்கிறேன், அதை கண்டு ஆளும் கட்சியினர் அஞ்சி நடுங்குகிறார்கள். அந்த படத்தில் என்ன இருக்கிறது? பட்ஜெட் தயாரானதற்கு பிறகு கொண்டாடப்படும் அல்வா வழங்கும் விழா. அந்த அல்வா கிண்டப்படும் சட்டியை சுற்றி நிற்கும் இருபது அதிகாரிகளில் ஒரு தலித் இருக்கிறாரா? ஒரு பழங்குடியினத்தை சார்ந்த மக்கள் இருக்கிறாரா? ஒரு பிற்படுத்தப்பட்ட அதிகாரி இருக்கிறாரா? தொண்ணூறு சதவீத இந்தியர்களுக்கு இந்த பட்ஜெட் அல்வாவில் துளி கூட பங்கு இல்லை. இதற்காகத்தான் நாங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்கிறோம். இந்த தேசத்தின் அதிகார பங்கீட்டில் தங்கள் பங்கு எவ்வளவு என்பதை தெரிந்து கொள்ள தொண்ணூற்றி ஐந்து சதவீத இந்தியர்கள் விரும்புகிறார்கள். ஆனால் நான் இதை சொல்லும்போது நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் சிரிக்கிறார். மேடம், இது சிரிப்பதற்கான விஷயம் அல்ல, இது கோடிக்கணக்கான இந்திய மக்களின் கண்ணீர். அடுத்ததாக அவர் சொல்றாரு, மகாபாரதத்தில் அபிமன்யு ஒரு சக்கர வியூகத்திற்குள் வைத்து ஆறு பேர் கொன்றார்கள். அதேபோல்தான் இன்றைய இந்தியாவையும் ஒரு நவீன சக்கர வியூகம் சூழ்ந்திருக்கிறது. இந்த பட்ஜெட்டும் அந்த வியூகத்தின் ஒரு பகுதிதான். இந்த தாமரை வடிவ வியூகத்தின் பின்னணியிலும் ஒரு ஆறு பேர் இருக்கிறார்கள். இவர்கள் நாட்டை சிறைபிடித்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த வியூகத்தை அமைப்பவர்கள் ஒரு விஷயத்தை தவறாக கணக்கிட்டு விட்டார்கள். இந்திய இளைஞர்களையும் விவசாயிகளையும் பிற்படுத்தப்பட்ட மக்களையும் அவர்கள் அபிமன்யு என்று நினைக்கிறார்கள். ஆனால் இந்திய மக்கள் அபிமன்யுக்கள் அல்ல, அவர்கள் அர்ஜுனர்கள். உங்கள் சக்கர வியூகத்தை தகர்த்து எறிவார்கள். இதுதான் ராகுல் காந்தி சொல்றாரு. கூடுதலாக பல விஷயத்தை சொல்றாரு. உலக போர் சூழல், மோடி ட்ரம்பு கிட்ட சரணாகதி அடைகிறது, இந்திய அமெரிக்க வர்த்தக ஒப்பந்தம், இதெல்லாம் அவர் வந்து அந்த பதிவில் பேசுறாரு. இதெல்லாம் ஒரு மனுஷன் பேசுறாரு, உண்மையா பேசுறாரு, தரவுகளோடு பேசுறாரு. இதற்கு எந்த பதிலும் இல்லை. பதிலுக்கு சொல்றதுக்கு பயந்து பத்தாயத்துக்குள்ள மோடி ஒழிச்சுக்கிட்டு இருக்கிறார் அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். அப்ப இந்த மாதிரியான சூழல்ல உள்ளதான் நீ எங்களை கதிகலங்க வைக்கிற, உள்ளதான் எங்களை கலங்கடிக்கிற, ஒத்த ஆளா இவ்வளவு பேரை நீ இப்படி சுத்தி சுத்தி அடிக்கிறியே, வெளியே போயிட்டு நீ ஏன் பேசுற அப்படின்னு சொல்லி தான் அந்த ரெண்டு பேரும் வந்து ஆதாரத்தோட செய்தியாளர்களை பார்க்கறதெல்லாம் சரிதான், ஆதாரத்தோட பேசுங்க அப்படின்னு சொல்றதுக்கான அந்த பதட்டமும் பயமும் உங்களுக்கு புரிகிறதா? ராகுல் தொடர்ந்து இந்திய மக்களுக்காக பேசி கொண்டிருப்பார். ஏனென்றால் அவர் உண்மையை சொல்லிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் அந்த மனிதருடைய முகத்தை பாருங்கள். அந்த முகத்துல ஒரு துளி பொய்யை நீங்க பார்க்க முடியுமா? அவர் பேசிட்டே இருக்கிறார், சரியா? அவர் துளி கூட பயப்படலை. நீங்க நல்லா யோசிக்கணும். இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் பாஜகவை நெஹ்ரு அளவிற்கு எதிர்த்து ஒரு மனிதர் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார் என்றால் அதற்கு அசாதாரணமான துணிச்சல் வேணும். ஏன்னா ஆட்சியில் இருக்கிறது மோடி, மோடியினுடைய குஜராத் மாடல் என்ன அப்படிங்கிறது தெரியும். மோடி எதிர்த்தவர்களெல்லாம் இன்னைக்கு என்ன நிலைமையில் இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். ஆனால் தொடர்ந்து ராகுல் காந்தி என்று சொல்லக்கூடிய மனிதர் ஆர்எஸ்எஸ்ஸையும் மோடியையும் அவர்களுடைய ஆட்சியையும் அம்பலப்படுத்தி கொண்டிருப்பது என்பது அது இந்தியாவிற்காக, இந்திய மக்களுக்காக அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.